திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகள் மார்ச் பதினேழில் இறுதியாக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ராமகிருஷ்ணன், கூடுதல் விவரம் என்ன?
காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் போட்டியிடும் தொகுதிகள் என்னென்ன என்பது தொடர்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சி இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. திங்கட்கிழமை இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது என்று தெரிய வருகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை மற்றும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திமுக தலைவருமாக இருக்கின்ற மு க ஸ்டாலின் ஆகியோர் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இருக்கிறார்கள். மக்களவை தேர்தலை பொறுத்தவரையில் இன்றைய தினம் தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்திருக்கிறது. அதன்படி வருகின்ற இருபதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் வேட்புமனு தாக்கல் என்பது தொடங்க இருக்கிறது. தேர்தலை பொறுத்தவரையில் ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே பல்வேறு கட்சிகள் தங்களது தொகுதிகள் மட்டுமல்லாமல் வேட்பாளர்களை அறிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அந்த தமிழ்நாட்டு கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு மொத்தம் ஒன்பது தொகுதிகள் தமிழ்நாட்டிலும், புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு தொகுதி உட்பட மொத்தம் பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒன்பது தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் என்பது பற்றிய தகவலை இதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்திடம் காங்கிரஸ் கட்சி தெரிவிக்காத ஒரு சூழ்நிலையில் அந்த எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது இடுகிற இடப்போகிறது என்பது பற்றி இன்றைய தினம் இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை, அதே போன்று சட்டமன்ற தலைவராக இருக்கின்ற ராஜேஷ்குமார் மற்றும் மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய உயர்மட்ட பொறுப்பாளர்கள் இடையே கலந்து ஆலோசித்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் இந்த ஒன்பது தொகுதிகள் வந்து கண்டறியப்பட்டிருப்பதால் திங்கட்கிழமை இது தொடர்பாக கையெழுத்தாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சி இடையே இந்த தொகுதிகள் பங்கீடு தொடர்பாக ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. நாளைய தினம் மும்பையில் நடைபெற இருக்கின்ற ராகுல் காந்தியினுடைய அந்த பேரணியில் கலந்து கொள்வதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய கமிட்டி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமாக இருக்கின்ற மு க ஸ்டாலின் ஆகியோர் செல்ல இருக்கிறார்கள். அங்கு சென்றுவிட்டு நாளை திரும்பிய பிறகு திங்கட்கிழமை இரண்டு பேரும் கையெழுத்திட இருக்கிறார்கள். இந்த கையெழுத்து ஒப்பந்தம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் வைத்து நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.